அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் வைத்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார் பார்த்தோம் அவர் நம்மை நாளும் இருக்கிறார் இன்றைய நாளின் மன்னாவின் தலைப்பு கத்து நம் தாகம் தீர்க்கும் ஜீவ தண்ணீராக இருக்கிறா நம் தாகம் தீர்க்கிறவராக இருக்கிறா தாகம் தீர்க்கிறவராக இருக்கிறார் சமாரிய ஸ்திரீ இடத்திலே ஆண்டவர் அவளை தேடி வந்து தண்ணீர் கேட்கிறார் தண்ணீர் கேட்டு அவர்கள் சிறிது நேரம் உரையாடுகிறார்கள் அப்போது ஆண்டவர் சொல்லுகிறார் இந்த தண்ணீரை குடிக்கிறவர்களுக்கு மீண்டும் தாகம் உண்டாகும் ஆனால் நான் கொடுக்கும் தண்ணீரை குடிக்கிறவர்களுக்கோ ஒரு நாளும் தாகம் உண்டாகாது என்று சொல்லி ஆண்டவர் இந்த சொன்னது மட்டுமல்ல சொல்லுகிறாள் அப்படியானால் எனக்கும் அந்த தண்ணீர் வேண்டும் என்று சொல்லி கேட்ட போது ஆண்டவர் மிக அன்போடு அப்படி ஒரு புருஷனை அழைத்துக் கொண்டு வாய் அப்பொழுது அவள் சொன்னாள் ஆண்டவரே எனக்கு இல்லை என்று நீ சொல்வது சரிதான் உனக்கு ஐந்து புருஷர்கள் இருந்தார்கள் இப்போது இருக்கிறவனும் உனக்கு புருஷன் அல்ல என்று சொல்லும் போது போயிட்டு ஆண்டவரே நீ தீர்க்கத்தரசு என்று காண்கிறேன் என்று சொல்லி சொல்வதோடு மட்டுமல்ல இந்த சமாரியா பட்டணத்திற்கு சென்று இதோ என்னுடைய எல்லா காரியங்களையும் ஒருவர் வந்து சொல்லுகிறார் அவர் யார் என்பதை வந்து பாருங்கள் அவர் மெஸ்ஸியாவோ வந்து பாருங்கள் என்று சொல்லி சனங்களுக்கு சனங்களிடத்திலே சொல்லி சனங்கள் அவரை வந்து பார்க்க அவரை அந்த இடத்திற்கு அழைத்து செல்ல அந்த ஸ்திரீயின் நிமித்தமாக அந்த சமாரியா அப்புறம் எடுப்புதல் காணப்பட ஆண்டவர் இங்கே இங்கே செய்கிறார் பாருங்கள் என கண்மானவர்கள் அவருடைய தாகம் தாகமெல்லாம் தண்ணீர் தாகமல்ல ஆத்ம தாகம் உடையவர்கள் பதார்த்தங்களை வாங்கிக் கொண்டு வருவதற்கு சீடர்களை அனுப்பினார் ஆனாலும் சீடர்கள் அவரை போஜனம் பண்ண அடைக்கும் போது இதா பிதாவின் சித்தம் செய்வதே அது என்னுடைய போஜனமா இருக்கிறது என்று தன்னுடைய போஜனத்தை குறித்தும் தன்னுடைய தாகத்தை குறித்தும் ஆண்டவர் அருமையான தேவச்சனமே அவர் நமக்கு தாகம் தீர்க்கும் ஜீவ தண்ணீராக இருக்கிறார் ஜீவ தண்ணீராக இருக்கிறார் எஸ்யா ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரத்திலே ஒன்றாம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது அகமாக இருக்கிறவர்களே என்னிடத்திலே வாருங்கள் பணமும் இன்றி விலையும் இன்றி ஆண்களுக்கு கொடுக்கும் தண்ணீரை பருகி சொல்லுங்கள் என்று சொல்லி ஆண்டவர் அவருடைய ஜனங்களை அன்புடன் கிடைக்கிறார் பணம் கொடுக்க வேண்டாம் விலை கொடுக்க எதுவும் கொடுக்காமலேயே என்னிடத்தில் இருக்கின்ற தண்ணீரை ஜீவ தண்ணீரை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று சொல்லுகிறேன் அருமையான தேவச்சனமே அவன் நம் தாகத்தை சங்கீதக்காரன் அங்கே சொல்லுகிறான் அறுபத்தி மூன்றாம் சங்கீதத்திலே ஒன்றாம் வசனத்திலே தேவனே தேவன் பறந்ததும் தண்ணீரட்டதுமான நிலத்திலே என்னுடைய ஆத்துமா பகமா இருக்கிறது என்று சொல்லி தன்னுடைய தாகத்தை அவன் வெளிப்படுத்துகிறான் சொல்லுகிறான் அதே நாற்பத்தி இரண்டாம் சங்கீதத்தில் ஒன்றாம் வசனத்திலே மான்கள் நீரோடுகளை வாஞ்சித்து கதர்வது போல என்னுடைய தாகமாக இருக்கிறது வெளிப்படுத்துகிறார் தேவச்சம் அவர் உங்களை அழைத்து செல்லுகிறார் என்னுடைய தாகத்தை தீர்க்கிறார் அகம் தீர்க்கும் இருக்கிறார் நாற்பத்தி நான்காம் அதிகாரத்திலே மூன்றாம் வசனம் சொல்லுகிறது சந்ததியின் மேல் என்னுடைய சமாதானத்தை சந்தானத்தின் மேல் ஆவையையும் என்று சொல்லுகிறான் உங்களையும் நென்மைப்படுத்த உங்கள் மூலமாக கிரீர்களை செய்யமாக இருக்கிறார் பிரியமானவர்களே நீங்களும் அவரை கட்டி சேரக்கூடாது அவரை தாகத்தோடு கூடாது ஒரு இடத்தில் வரக்கூடாது அவருடைய அவர் இலவசமாய் கொடுக்கும் கண்ணீரை நீங்கள் உங்களுடைய ஆத்ம தாகத்தை அருள் பிதாவே நாங்கள் உம்மை துதிக்கிறோம் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே தாகம் தீர்க்கும் ஜீவ தண்ணீரே எங்கள் தாகம் போக்கு அருமையா ஆனை போல நாங்கள் கதறுகிறோம் ஆண்டவரே வாஞ்சையோடு நாங்கள் உம்மை அழைக்கிறோம் ஆண்டவரே தாகத்தை தீர்க்க வாரும் ஆண்டவரே எங்களுடைய ஆத்தும தாகத்தை தீர்ப்பீராக எங்கள் மேல் வல்லமையை ஆண்டவரை பொழிந்தள்ள வேண்டும் என்று செபிக்கிறோம் ஆண்டவரே இப்படிக்கு இல்லாத ஒரு வல்லமையை எங்களுக்கு தந்து அன்னவரே உங்கள் நாங்கள் கழிக்கோறும்படி எங்களுக்கு பேருதவி செய்ய வேண்டும் என்று கருத்தை அர்ப்பணித்து அர்ப்பணித்து உருப்படுத்திக் கொள்ளும்படி ஏசு கிறிஸ்து மூலம் செமிக்கிறோம் நல்ல பிதா